வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா புதிய உச்சத்தில் காணப்படுது. இந்த அதிரடி ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 171 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 3000 விலை உயர்ந்து ஒரு கிராம் 174ஆகும். 10 கிராம் 1740ஆம். ஒரு கிலோ 1,74,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா திடீர் அதிரடி ஏற்றத்தில் தான் காணப்படுது. இன்றைக்கி ஒரே நாளில் கிராமுக்கு 219 ரூபாய், சவரனுக்கு 1752 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக 24 தங்கம் ஒரு கிராம் 12,786ஆம். கால் பவுனோட விலை 25,572ஆம். சவரன் விலை 1,02,228 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 200 ரூபாய், சவரனுக்கு 1600 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11,720ஆம். கால் பவுனோட விலை 23,480ஆம். சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 93,760 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு இந்த வாரத்தில் 94,000 95,000லேருந்து குறைந்தபட்சமாக 88,000 89,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்னையோட அதிரடி ஏற்றத்திற்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸுக்கு $60 மேலே ஏற்றம் அடைஞ்சிருக்கு. அது ஒரு முக்கியமான காரணமாக இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்துக்கு காணப்படுது. இந்த வாரத்தில் இன்று.